உலகத்தாருடைய இந்த திட்டங்களுக்கு ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணம் அது கமசலில் அன்கபூத், ஒரு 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 சிலந்தியுடைய வீட்டை போன்று. அந்த சிலந்தியுமோ அந்த கூட்டை கெட்டும் பொழுது பலதரப்பட்ட எண்ணத்துடன் தான் கெட்டுகிறது. தன்னை ஒரு பலகீனமானது என்றதை கருதி கொள்வதல்ல. தான் கெட்டக்கூடிய கூட்டின் மூலமாக தான் இடக்கூடிய முட்டையிலிருந்து குஞ்சுகளை ஈண்டெடுத்து அதிலே வாழ்வோம் என்ற எண்ணம் இந்த கூட்டை யாராலும் கலைக்க முடியாது. நாம் சக்தி வாய்ந்தது, ஒரு சக்தி உடையதாகத்தான் அது கருதும். ஆனால் இந்த வீட்டை கிட்ட இருக்கக்கூடிய சிலந்திக்கு தெரியாது, இந்த சிலந்தி வலையை அதை உடைப்பதற்கு பெரும் கொண்ட அணுகுண்டுகள் தேவையில்லை. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவாலுஹு இதை தான் உதாரணத்துக்கு காட்டுறான். உலகத்தாருடைய வீடுகள், உலகத்தாருடைய திட்டங்களுக்கு உதாரணம் சிலந்தி வலையுடைய வீட்டை போன்று. அது எவ்வளவுதான் சக்தியாக இருக்கும் என்று தான் நினைத்து கொண்டாலும் அதை அழிப்பதற்கு ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் பெரும் ஒரு பொருளையோ ஒரு அணுகுண்டையோ ஆயுதத்தையோ தயார் செய்வதில்லை. மாற்றமாக வீடு நிறைய சிலந்தி வலை இருந்தாலும் வீட்டுடையவன் வந்துவிட்டால் அவன் பெரும் ஆயுதத்தை தேட மாட்டான். ஒரு கம்பு தடியின் மூலமாக அனைத்து சிலந்தி வலைகளையும் இல்லாமல் ஆக்கிவிடுவான். இதை போன்றுதான் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவாலுஹு எவ்வளவுதான் இன்று நாம் பார்க்கலாம், உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளும் அடுத்த நாட்டுக்கு ஒரு ஆயுதத்தின் மூலமாக பெருமை பாராட்டுகிறது, அல்லது பணத்தின் மூலமாக, அல்லது தன்னிடத்தில் இருக்கக்கூடிய திறமைகளின் மூலமாக ஒவ்வொரு நாடும் இன்னொரு நாட்டை விட்டு தான் பெருமை பாராட்டி கொண்டு கூடியதை நாங்கள் பார்க்குறோம். இதே மாதிரி தனக்கு இருக்கக்கூடிய ஆயுதங்களை வைத்து பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். தனக்கு பயப்பட வேண்டும் என்று ஒவ்வொரு நாடும் இன்னொரு நாட்டை பார்த்து எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவாலுஹு அவன் ஒரு படையை அனுப்புவான் என்று சொன்னால் அந்த படை கண்ணுக்கு விளங்கித்தான் ஆக வேண்டும் என்றது அல்ல. கண்ணுக்கு விளங்காத எத்தனையோ படைகளை அல்லாஹு தாலா அனுப்புகிறான். ஆனால் அந்த படைகளின் மூலமாக எவ்வளோ பெரும் ஆயுதங்கள் அணுகுண்டுகள் உள்ளவர்களும் கூட அதை கண்டு பயந்து நடுங்கி ஓடி ஒழியக்கூடியவர்களாகவும், அந்த சோதனையின் மூலமாக யாருக்கெல்லாம் எல்லாவற்றும் இருப்பதாக எண்ணிக்கொண்டிருந்தார்களோ அவர்கள் அந்த சோதனைகளில் சிக்கி தவிப்பதை நாங்கள் பார்க்கலாம். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் தற்காலிகத்தில் இருக்கக்கூடிய இந்த நோய் எவ்வளோ ஒரு சிறிய கண்ணுக்கு விளங்காத ஒரு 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 படைப்பாக இருக்கிறது. ஆனால் அணுகுண்டுகளில் யாருக்கிட்ட எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பெருமை பாராட்டுறார்களோ அந்த அந்த நாடுகளும் கூட சயின்ஸிலே முன்னேறினோம் என்று சொல்லி நினைக்கக்கூடிய நாடுகளும் கூட இன்று அதற்கு மருந்து இல்லாமல் தடமாறுவதை நாம் பார்க்கலாம். ஏன் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை பெரியார்களை, அனுப்பினவன் அல்லாஹ். அந்த அல்லாஹ் தான் அனுப்பினான். அந்த அல்லாஹ் இடத்துல தான் அனைத்துடைய நிவாரணியும் இருக்கிறது. அந்த அல்லாஹ் நாடினால் கூட்டுவான், அல்லாஹ் நாடினால் குறைப்பான். எனவே துனியாவுடைய வஸ்துக்களை வைத்து அவர்களுக்கு பெருமையோ கண்ணியமோ அல்ல. மாறாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுடைய குதிரத்திற்கு முன்னால் எந்த ஒரு சக்தியும் எந்த ஒரு புத்தியும் அது மிகைக்கக்கூடியதாக இருக்கிறது. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவாழ்ஹு அவன் நாடினால் எதிலிருந்தும் அல்லாஹு தஆலா புத்திக்கு படாத விடயங்கள் இருந்தும் நிம்மதியை கொடுப்பான். மனிதர்களோட புத்திக்கு எது நிம்மதி என்று நினைக்கப்படுமோ அதுக்கு மாற்றமான விடயத்திலிருந்து அல்லாஹு தஆலா சோதனைகளை உருவாக்கக்கூடியவனாக இருப்பான். நாங்கள் பார்ப்போம், நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எரிப்பதற்காக வேண்டி நம்ரூத் எரித்த அந்த நெருப்பு எடுத்துக்கொண்டால் நெருப்புக்குரிய சக்தி ஒரு தன்மை அது எரிக்கக்கூடியது. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அதற்கு நேர்மாற்றமாக ஆக்கி கொடுத்தான். எங்களுக்கு தெரியும், அந்த நெருப்பு போடும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்டார்கள், உதவி செய்யவா என்று சொல்லி. அந்த நேரத்தில் சொன்னாங்க, உங்களுடைய புறத்திலேருந்து நீங்கள் உதவிக்கு வருவதாக இருந்தால் எங்களுக்கு உங்களுடைய உதவி தேவையில்லை, எங்கள் ரப்பு அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவான் என்ற அந்த எண்ணத்தை, அந்த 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 யகீனை அவர்கள் வெளியிட்டார்கள். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த நெருப்பை பார்த்து கட்டளையிட்டான். யா நார் கூனி பர்தம் வசலாம் அலா இப்ராஹிம், என் நெருப்பே எங்களுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது நீ சாந்தமாக ஆகிவிடு. கூனி பர்தன் வசலாமன், குளிர்ச்சியாகவும் சாந்தமானதாகவும் ஆகிவிடு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அந்த நெருப்புக்கு மேலால் ஒரு பறவை கூட பறக்க முடியாது. அவ்வளவு கொடூரமான ஒரு பயங்கரமான நெருப்பு அந்த குழிக்குள் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த நெருப்புடைய தோற்றத்தை அல்லாஹு தஆலா மாற்றவில்லை. மௌலானா அவங்க சொல்கிறாங்க, இந்த விஷயத்தில் விறகு எரியிறமாய் எரிஞ்சு கொண்டு தான் இருந்தது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போனதுக்கு பின்னால் அல்லாஹு தாலாவுடைய கட்டளை வந்ததுக்கு பின்னால் நெருப்பு அணையவில்லை, விறகு அணையவில்லை, நெருப்பை எரித்து கொண்டு தான் இருந்தது. அந்த நெருப்புக்குள்ளிருந்து தான் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவாலுஹு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா குளிர்ச்சியான நிலைமை ஏற்படுத்தி கொடுத்தான். ஆக வெளிரங்கம் அதனுடைய பார்த்து நாங்கள் ஏமாந்து விடக்கூடாது. ஹகீகத் அதனுடைய அந்தரங்கத்தை மாற்றக்கூடியவன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அம்மனவாலுஹு. ஆக கண்ணுக்கு விளங்கக்கூடிய வஸ்துக்கள் அது எரிக்கக்கூடிய தன்மையாக இருந்தாலும் அந்த எரிப்பிலிருந்து ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் குளிர்ச்சியை வெளியாக்க சக்தி உள்ளவன். எனவே உலகத்துடைய வஸ்துக்களுடைய எந்த ஒரு வஸ்துடைய அந்த அந்த வெளிரங்கமான அந்த பயம் எங்களோட உள்ளத்தில் இருக்கக்கூடாது. மாற்றமாக அதை மாற்றி அமைக்கக்கூடிய அல்லாஹ் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு வர வேண்டியதாக இருக்கிறது. நாங்கள் எங்களுக்கு பார்த்தா அடுத்ததாக சொல்கிறாங்க மௌலானா அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கையில் இருந்த அந்த அசாவை பற்றி சொல்கிறார்கள். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கையில் இருந்த அசாவுடைய லாபத்தையும் நஷ்டத்தையும் முடிவு செஞ்சவன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவாலுஹு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கையில் இருந்த அந்த அசாவை பற்றி அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கையில் இருந்த நேரத்தில் அவர்களிடம் கேட்டான் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ், யா வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களுடைய இந்த வலது கையில் எது இருக்கிறது என்று கேட்ட நேரம் சொன்னாங்க, யா அசாய, இது என்னுடைய அசா. இதில் நான் என்ன செய்வேன் என்று சொன்னால், நான் இதில் சாய்ந்து கொள்வேன், இன்னும் என்னுடைய ஆடுகளுக்கு இலைகளை பறித்து கொடுப்பேன், இன்னும் இதில் பலதரப்பட்ட பிரயோஜனங்கள் இருக்குது என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிரங்கமான அந்த அசா என்று சொல்லக்கூடிய அந்த அந்த பிடி, அந்த கட்டையை, அந்த கம்பை பற்றி அவங்க சொன்ன வார்த்தையை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா படித்து கொடுத்தான். மூசாவே அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அசா, இது கண்ணுக்கு ஒரு தோற்றம் உங்களுக்கு விளங்குது, இதில் இன்னும் பலதரப்பட்ட தோற்றங்கள் இருக்கிறது. நீங்கள் முதல்ல என்ன செய்யுங்க, அல் கிஹாயா மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் இதை என்ன செய்கிறீங்க, இதை வீசுங்க, எரிங்கன்னு சொல்லி சொன்னான். இதில் இருக்கக்கூடிய இந்த அசாவை வீசும்படியாக சொன்ன நேரத்தில் நான் கையில் இருந்த இந்த அசா எத்தனை தடவைகள் தான் கீழே விழுந்திருக்கிறது, இதில் என்ன மாற்றத்தை காணப்போகிறோம் என்று நினைக்கவில்லை. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் வீசும்படியாக சொன்னான். அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு நான் வழிபடுகிறேன் என்று சொல்லி வீசினாங்க. அதுக்கு பின்னால் பார்த்தாங்க, ஃபைதாஹிய ஹையத்துன் தஸ்ஆ, இது ஒரு பெரும் ஒரு பாம்பாக மாறியது. அந்த நேரத்தில் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா முதல்ல காட்டினான், உங்களோட வெளிரங்கத்துக்கு இருக்கக்கூடிய இந்த அசா இது கம்பாக இருந்தாலும் இதில் இன்னும் பல விதமான விடயங்கள் இருக்கிறது, பல சூரத்துகள் இதில் உண்டாகலாம், இதிலேருந்து லாபமும் உண்டாகலாம், நஷ்டமும் உண்டாகலாம் என்ற விடயத்தை காட்டினான். அதற்கு பின்னால் திரும்பவும் புடிங்க என்று சொல்லி சொல்லப்பட்டுச்சு. அவங்க எடுத்தாங்க. எடுக்கிற நேரத்தில் எப்படி இருந்ததோ, ஹுஸ்ஹா வலா தஹஃப், நீங்கள் பயப்பட வேணாம், நீங்கள் பயப்பட தேவையில்லை. சனுஐதுஹா சீரத்தஹல் ஊலா, முந்தி இருந்ததை போன்று திரும்பவும் என்ன செய்யப்படும், மீண்டு வரும் என்ற அந்த விடயத்தை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் என்ன செஞ்சான், அதாவது படிப்பிச்சு கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுமோ இதிலிருந்து எடுக்கப்பட்ட பிரயோஜனங்கள் ஏராளம். ஆனால் முழு உலகமும் என்னுடைய காலுக்கு கீழால் ஓடுது என்று சொல்லி கொண்டிருந்த ஃபிரௌனுடைய நிலைமையுமோ அதற்கு பின்னால் ஒரு கம்பு தடியை பார்த்து பயப்படக்கூடியவனாக இருந்தான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தாரும் அந்த நைல் நதிக்கு முன்னால் போய் நிற்கிறார்கள். இந்த நேரத்தில் பனு இஸ்ரவேல் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் தெரியா அல்லாஹ் இப்பொழுது என்ன கட்டளையிடப் போகிறான், எங்களுக்கு பின்னுக்கு ஃபிரௌண்ட படை நிற்கிது, முன்னுக்கையோ நைல் நதி சொன்னாங்க. ஹதரத்தே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, நாங்கள் சரியாக நாங்கள் மாட்டிக்கொண்டோம், நாங்கள் சரியான இன்னால முத்ரகூன், நாங்கள் சரியான நிலைமையில் மாட்டிக்கொண்டோம் என்ற கருத்தை சொன்னாங்க. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவாலுஹு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னான், எதரபி ஆசாக்கல் பஹர், மூசாவே அலைஹிஸ்ஸலாம் அந்த நைல் நதிக்கு அந்த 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 ஆற்றுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களோட கையில் இருக்கிற அசாவால் அடிங்கன்னு சொல்லி சொன்னான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்களையோ அல்லது ஃபிரௌனையோ அல்லது அசாவையோ பார்க்கல. அல்லாஹ் இப்பொழுது என்ன செய்ய போகிறான் என்றது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் தெரியும். இது 12 பாதையாக மாறுமா அல்லது கல்லாக மாறுமா என்ற விடயம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் அடித்தாங்க. அடித்ததுக்கு பின்னால் அந்த நைல் நதியில் 12 பாதைகளை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் உருவாக்கினான். இதில் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹு தாலா வெற்றியையும் லாபத்தையும் கொடுத்தான். இதே போன்று பின்னுக்கு போன ஃபிரௌனுக்கு ஹலாக்கத் அல்லாஹ் கொடுத்தான். இதை மாதிரி ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த விடயத்தை எப்பொழுதுமே கண்டது கிடையாது. தன் அசாவின் மூலமாக ஒரு அடி அடிக்கிறத, அதுலேருந்து 12 பாதைகள் வரும் என்ற விஷயமும் தெரியாது. இதே மாதிரி ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தண்ணீர் தேவைப்பட்ட நேரம் கூட எதிர்ப்பு அசாக்கள் ஹஜர், கல்லுக்கு அடிங்க, இந்த கல்லுக்குள்ள 12 விதமாக 12 ஊற்றுக்கள் வெளியானது. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடிக்கும் வரையில் அடிக்கும் பொழுதும் தெரியாது இதில் இந்த 12 பாதைகள் வரப்போகுது, அதாவது 12 ஊற்றுக்கள் வரப்போகுது, இதிலேருந்து என்ன நடக்க போகுது என்றதும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் அசாவுலேருந்து ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் பாம்பாகவும் மாற்றான். இந்த அசாவின் மூலமாக அல்லாஹ் தாலா 12 பாதைகளையும் உருவாக்குறான். இதே மாதிரி இந்த அசாவின் மூலமாக 12 ஊற்றுக்களையும் வெளியாக்குறான். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதை செய்யக்கூடியவன். இது மனிதண்ட புத்திக்கு எட்டக்கூடியது அல்ல என்று சொல்லப்பட்டுச்சு. இன்ஷா அல்லாஹ் இதன் அடுத்த தொடர்ச்சி வர இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.